Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். அமெரிக்காவுடைய 47வது அதிபராக பதவியேற்ற டிரம்ப் அவர்கள் அதிரடியான உத்தரவுகளை போட்டிருக்காரு. இவ்வளோ பெரிய அதிரடி உத்தரவு அவர்கிட்ட யாருமே எதிர்பார்க்கலை. குறிப்பாக முன்னாள் அதிபர் பைடன் அவர்கள் அதிர்ச்சி பெறுற மாதிரி அந்த அறிவிப்புகள் இருந்துச்சு. உலக நாடுகளே இந்த அறிவிப்புகளை பார்த்து என்னடா இப்படிலாம் போட்டுட்டாருன்னு மிகப்பெரிய அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இந்த ட்ரம்புடைய இந்த திடீரென அறிவிப்புகள் எந்த அளவுக்கு உலக நாடுகளை பாதிக்கும், குறிப்பாக இந்தியாவை எந்த அளவில் பாதிக்கும், இதனால் அமெரிக்கா மக்களுக்கு எந்த வகையில் நன்மைகள் கிடைக்கும், டிரம்ப் அவர்கள் திடீரென்று இவ்வளோ பெரிய புரட்சிகரமான திட்டங்களை அறிவிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற தகவல்களை நீங்கள் சில நிமிடங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. கவனமாக கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த உள்ளத்தோடபடி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அமெரிக்காவுடைய 47வது அதிபராக donald trump அவர்கள் பதவியேற்றிருக்கிறாரு. இது அவருக்கு இரண்டாவது முறையாக பதவியேற்கிறாரு. வழமையாக வெளித்தடல்களில் நடக்கக்கூடிய பதவியேற்பு விழா இந்த முறை அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகை உள்ளே நடக்குது. காரணம், அமெரிக்காவில் மிக கடுமையான குளிர் சூழ்நிலை இருக்கிறதுனால வெளியில் நடத்தாமல் உள்ளே நடத்தியிருக்கிறாங்க. அப்படி நடத்தக்கூடிய இந்த பதவியேற்பு விழாவில் உள்ளே நுழையில போகிறப்பவே என்ன பண்ணுறாரு டிரம்ப் அவர்கள், தன்னுடைய வலதுகரத்தில் முன்னாள் அதிபர் பைடன் அவர்களை கைகோத்தபடி அழைத்து செல்கிறாரு. அப்படி போகும்போது அந்த காட்சி ரொம்ப எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய காட்சியாக இருந்துச்சு. உள்ளே நுழைந்த உடனே ஒரு பக்கம் donald trump அவர்களும் அவருக்கு அடுத்தபடியாக துணை அதிபராக பதவியேற்க இருக்கிற ஜேடி வான்ஸ் அவர்களுக்கும் இருக்கையும், இன்னொரு பக்கத்தில் முன்னாள் அதிபராக இருக்கக்கூடிய ஜோ பைடன் அவர்களும் இப்போ டிரம்ப் அவர்களை எதிர்த்து போட்டியிட்ட கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு இருக்கை அமர்த்தப்பட்டிருந்துச்சு. அவர்களை சுற்றிலுமே அந்த அமெரிக்காவில் உள்ள அந்த நிகழ்வுக்கு வருகை இருந்திருக்கக்கூடிய விழாவுக்கு வருகை இருந்தவர்களாம் அமர்ந்திருந்தாங்க. அமெரிக்காவுடைய அதிபராக பொறுப்பேற்ற டிரம்ப் அவர்கள் அந்த கிறிஸ்துவ மத அந்த பைபிளோடு கை வைத்து உறுதிமொழி எடுக்கிறாரு. உறுதிமொழி எடுத்த உடனே அவர் போட்ட முதல் கையெழுத்து தான் உலகத்தையே ஆட வச்சிருச்சு. குறிப்பாக முன்னாள் அதிபர் ஜோ பைடனுக்கு அதிர்ச்சி கொடுத்துருச்சு. அப்படி அவர் என்ன செஞ்சாருன்னா, ஜோ பைடன் கொண்டு வந்த கொள்கைகள் 78 கொள்கைகளை நீக்கிட்டு அதுக்கு மாற்றம் பண்ணார். இதை கொஞ்சம் கூட ஜோ பைடன் எதிர்பார்க்கலை. 1 2 இல்லை, 78 கொள்கைகளையுமே அப்படி டோட்டலாக என்ன பண்ணியிருக்காரு, அதை மாற்றம் பண்ணி முதல் கையெழுத்து போடுறாரு. அடுத்து என்ன பண்ணுறாரு, அமெரிக்காவுடைய தெற்கு எல்லையாக இருக்கிற தெற்கு எல்லையில் வந்து தேசிய எமர்ஜென்சியை பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிற ஒரு உத்தரவை போடுறாரு. அப்படி உத்தரவு போட்டுட்டு சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்க போகிறோம், கடுமையான நடவடிக்கை எடுக்க போகிறோங்கிறாரு. அடுத்தபடியாக சொல்கிறாரு, அமெரிக்காவில் பிறக்கக்கூடிய மற்ற நாடுகள்லேருந்து வந்து அமெரிக்காவில் வாழக்கூடிய மக்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இதுவரை 100 ஆண்டுகளாக அந்த அமெரிக்க குடியுரிமை வழங்கி வந்த அந்த சட்டத்தை மாற்றி அமைத்து இனிமேல் அப்படிலாம் கிடையாது. வெளிநாடுகள்லேருந்து வந்து இங்கே தங்கி இருக்கிறவங்களுக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகள் வந்து இனிமேல் அமெரிக்க பிரஜைகள் அல்ல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் வந்து ஆண் பெண் பாலினம் இரண்டு தான், இனிமே மூன்றாவது பாலினத்துக்கு இடமில்லை அப்படிங்கிற ஒரு புது சட்டத்தை போட்டிருக்காரு. காரணம் வந்து அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளில் வந்து சிலர் ஆண்கள் தங்களை பெண்களாக மாற்றிக்கிறதும் பெண்கள் தங்களை ஆண்களாக மாற்றிக்கிறதும் தங்களுடைய அந்த பாலின அடையாளங்களை வந்து அறுவை சிகிச்சை செய்து கொண்டு மாற்றம் செய்துக்கிற சில நிகழ்வுகள்லாம் நடந்து வர்றதை எதிர்க்கிற வகையில் அவர்களுக்கு இனிமேல் இங்கே அங்கீகாரம் கிடையாது, எந்த விதமான ஒரு சலுகைகளும் இருக்காது. எனவே அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இரண்டே பாலினங்கள் தான், அது ஆண் பெண் இரண்டு பாலினம் மட்டும்தாங்கிற கடுமையான உத்தரவுக்கு கையெழுத்து போடுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கொரோனா காலத்தில் இருந்து அமெரிக்கா மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் பல நாடுகள்லையும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் சொல்லி அந்த ஊழியர்களுக்கு வந்து வீட்டிலிருந்தே வேலை பார்க்கக்கூடிய ஒரு வசதி வாய்ப்பு இருந்துச்சு, அதை கடைபிடித்து வந்தாங்க. இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமை வந்து ரத்து பண்ணுறாரு. ரத்து பண்ணுறதோட அடுத்து என்ன செய்கிறாரு, இனிமேல் முழு நேர வேலை, அந்த முழு நேர வேலையும் நேரடி வேலை அலுவலகத்துக்கு வந்து வேலை பார்க்கணுங்கிற கடுமையான உத்தரவை போடுறாரு. இதுக்கு மேலே வந்து அமெரிக்காவில் வந்து டிக்டாக் செயலிக்கு தடை இருந்துச்சு. அந்த தடை இருந்ததுக்கு என்ன காரணம்னா, அமெரிக்காவுடைய அந்த டிக்டாக் செயலி வந்து சீனாவுடையது, அதுக்கு இங்கே நம்ம வந்து அனுமதி கொடுத்துருக்கிறதுனால நிறைய அமெரிக்காவுடைய ரகசியங்கள் வந்து கசிய விடப்படுது, இங்கே உள்ள நிலவரங்கள் வந்து சீனாவுக்கு போய் சேருது, அதனால டிக்டாக்குக்கு இங்கே அனுமதி இல்லைன்னு சொல்லி ஜோ பைடன் அரசு வந்து தடை பண்ணி வச்சிருந்துச்சு. இப்போ ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றவொடனே என்ன செய்கிறாரு, டிக்டாக்குக்கு அனுமதி இல்லைங்கிற அதை நீக்கி அனுமதியை கொடுக்குறாரு தற்காலிகமாக 75 நாட்களுக்கு. அது என்ன 75 நாட்களுக்கு அனுமதி, அதுக்கு பிறகு அதை மறுக்கப்படுமாண்டா? இல்லை, தொடரும். இந்த 75 நாட்களுக்குள்ள இந்த டிக்டாக் செயலியில் வந்து முதலீட்டாளர்களாக அமெரிக்கர்கள் வந்து 50% மேலே இருக்கணுங்கிற ஒரு உத்தரவை போடுறாரு.
அப்போ ஒரு டிக்டாக் செயலி வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு நிறுவனம் நடத்துதுன்னா அதில் என்ன பண்ணிடணும், 50% பார்ட்னராக வந்து அமெரிக்காக்காரரை சேர்த்துக்கணும். அப்போ 50% அமெரிக்கர்கள் அதுக்குள்ளே இருக்கிறப்ப அமெரிக்காவுடைய ரகசியங்கள் வெளியே கசியாது ஒன்று. ரெண்டாவது வருமானம் வந்து அமெரிக்காவுக்கு கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே வரும். மூணாவதாக வந்து டிக்டாக் செயலியே இந்த ட்ரம்புக்கு பிடித்தமானதுன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, ட்ரம்ப்பு வந்து டிக்டாக்ல இணைஞ்சிருக்கிறாரு. சுமார் 1.5 கோடி ஃபாலோவர்ஸ்கள் வந்து ட்ரம்புக்கு இருக்கிறாங்க. இப்படி 1.5 கோடி ஃபாலோவர்ஸ் இருக்கிறதுனால இது அவருக்கு அரசியலுக்கு உதவியாக இருக்குது. அதனால் ட்ரம்ப் அவர்களே டிக்டாக் இருக்கணும்னு விரும்புகிறாருன்னு சொல்லி எல்லாரும் அதை கருத்தாக தெரிவிக்கிறாங்க. அதனால் ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு, அதிரடியாக அமெரிக்காவில் டிக்டாக்குக்கு தடை நீக்கம் பண்ணியிருக்காரு, தடையை நீக்கம் பண்ணியிருக்காரு. அடுத்து வந்து ஒரு யாருமே எதிர்பார்க்காத ஒரு உத்தரவு, மரண தண்டனை நிறைவேற்றக்கூடிய ஊசிகளை ரெடி பண்ணுங்க, விஷ ஊசிகளை ரெடி பண்ணுங்க அப்படின்னு இருக்காரு. யாருமே எதிர்பார்க்கல இப்படி சொல்லுவாங்கன்ட்டு. அப்போ என்ன சொல்கிறாரு, இதற்கு முன்னாடி ஆட்சி செய்து வந்த ஜோ பைடன் என்ன பண்ணியிருக்காரு, தண்டனை விதிக்கப்பட்ட சில கைதிகளுக்கு அவர் வந்து சிறப்பு சலுகையாக விடுதலை கொடுத்துருக்கிறாரு. இது போன்ற இனிமேல் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, குற்றங்களில் தண்டனை பெற்றவங்களுக்கு விதிக்கப்பட்ட தீர்ப்பை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றியே தீரணும். அதில் குறிப்பாக தூக்கு தண்டனை மரண தண்டனை நிறைவேற்றியே தீரணும். அதனால் விஷ ஊசிகளை நீங்கள் ரெடி பண்ணுங்கண்டு அவருடைய கோபத்தை வெளிப்படுத்தி உத்தரவு போட்டிருக்காரு ட்ரம்ப்பு. இதெல்லாம் போக இவருக்கு உதவி செய்து இந்த அமெரிக்காவில் இவருக்கு நண்பராக இருந்து ட்ரம்புடைய தேர்தல் பணிகளை வேலை செஞ்சு ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெறுறதுக்கு பிரச்சாரம் செய்து தன்னுடைய சொந்த செலவுகளையும் செலவு செய்து அவருக்கு ஆதரவாக செயல்பட்ட எலான் மஸ்க் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கொட்டு வச்சிருக்காரு ட்ரம்ப்பு. நண்பராக இருந்த எலான் மஸ்க்கு ட்ரம்ப் என்ன பெரிய கொட்டு வச்சிருக்காருன்னா, எலான் மஸ்க் வந்து மின்சார கார் உற்பத்தி பண்ணுறாருங்கிறது நமக்கே தெரியும். அவருடைய எலக்ட்ரிக் காருக்கு ஏற்கனவே இந்த பைடன் அரசு வந்து நிறைய சலுகைகளையும் வரிச்சலுகைகளையும் மானியங்களையும் கொடுத்து வந்துச்சு. இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, அதிபராக பதவியேற்ற உடனே இனிமே இந்த எலக்ட்ரிக் கார்களுக்கு உள்ள மானியங்கள் ரத்து, அதுக்குள்ள சலுகைகள் ரத்து. இனிமே வந்து அமெரிக்காவில் வந்து ஃபியூல் பெட்ரோலில் உபயோகப்படுத்தக்கூடிய வாகனங்களுக்கு தான் முன்னுரிமை, அதற்கு தான் சலுகை. அப்போ பெட்ரோல் எங்கே போகுதுன்னு நீங்கள் கேட்கலாம். அமெரிக்காவில் எண்ணெய் வளங்கள் நிறையா இருக்குது, நாங்கள் இனிமேல் நிறையா எண்ணெய் கிணறுகளை தோண்ட ஆரம்பிச்சிருவோம். அப்போ எண்ணெய் கிணறுகளை தோன்றது மூலியமாக நமக்கு நிறைய எண்ணெய் கிடைக்கும் ஒன்று, பொருளாதார வளம் பெறும் ரெண்டு, எண்ணெயை வந்து உலக நாடுகளுக்கெல்லாம் அமெரிக்கா இனிமேல் ஏற்றுமதி பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்துடும். அதனால் அமெரிக்கா பொருளாதாரம் மிக உயரமான இடத்துக்கு போயிடும், டாலருடைய மதிப்பு கடுமையாக உயரும். அதனால் வந்து இந்த எலக்ட்ரிக் கார்களுக்கு கொடுத்து வந்த சலுகையை நான் வந்து கட் பண்ணுறேன்னு சொல்லி இவர் போட்ட பெரிய குண்டு வந்து இவருடைய நண்பரான எலான் மாஸ்க்கு எதிர்பார்க்காத ஒரு அடியாக வந்து அங்கே எல்லாரும் கருதப்படுது. இருந்தாலும் சட்டம் சட்டம் தானே. அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன பண்ணுறாரு, இந்த பிரிக்ஸ் நாடுகள் சொல்லி எல்லாரும் சேர்ந்து இந்தியா உள்பட பிரிக்ஸ் நாடுகளில் ஒரு அங்கமாக இருக்காங்க. அந்த நாடுகள்லாம் சேர்ந்து பிரிக்ஸ் கரன்சின்ற ஒரு கரன்சியை உருவாக்க முயற்சி பண்ணாங்க. அந்த பிரிக்ஸ் கரன்சிங்கிறது டாலருக்கு நிகராக இருக்கும். இந்த பிரிக்ஸ் நாடுகளுக்குள்ளே இந்த நாடுகள் வந்து இந்த பிரிக்ஸ் கரன்சியை நம்ம பரிவர்த்தனை பண்ணிக்கலான்னு ஒரு திட்டம் எடுத்த உடனே இதுக்கு வந்து கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், உங்களுக்கு வந்து 100% வரி விதிப்போம் அப்படிங்கிற ஒரு மிரட்டலை கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து இந்த அமெரிக்காவை கொண்டு போகிற விதத்தில் அமெரிக்காவில் வாழக்கூடிய மக்களுக்கெல்லாம் வந்து செலவுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அதனால் அவங்களுடைய அந்த குடும்ப செலவுகளுக்கு வந்து சிரமம் இல்லாத அளவுக்கு ஒரு பொருளாதார சீர்திருத்தத்தை கொண்டு வருவேன் அப்படிங்கிறாரு. இதை ரொம்ப அமெரிக்கா மக்கள் வரவேற்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து அமெரிக்காவுடைய அந்த ஒழுங்குமுறை முடக்கத்தை விதிக்கிறதுக்கும், கூட்டாட்சி பணியமர்த்தத்தை நிறுத்துறதுக்கும், வாழ்க்கை செலவை நிவர்த்தி செய்கிறதுக்கும் நிர்வாக உத்தரவுல அவர் கையெழுத்து போட்டிருக்காரு. இப்படி பல பல விஷயங்களை வந்து அதிரடி உத்தரவாக போட்டதை எல்லாரும் வரவேற்றாலும் சிலருக்கு எதிர்ப்பாக இருக்குது. அமெரிக்காவில் உள்ள மக்களுக்கு வந்து இது சில முன்னேற்றமான சூழ்நிலையை கூட உருவாக்கலாம். ஆனால் அதே சமயம் அமெரிக்காவை தவிர்த்து உலக நாடுகளில் உள்ள பல நாடுகளுக்கும் இது மிகப்பெரிய பாதிப்பை எதிர்பார்க்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காரணம் வந்து இப்படி போகிறப்ப அமெரிக்காவுடைய டாலர் மதிப்பு கூடும், அதே சமயம் மற்ற நாடுகளில் வந்து பண வீக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பொருளாதார சிரமம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படி திடீர்னு அறிவிப்பு செய்த இந்த ட்ரம்ப் வந்து சாதாரண ஆள் இல்லை, இவர் மிகப்பெரிய ஒரு வியாபாரி. இவர் எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் லாப கணக்கு போட்டு தான் செய்வார். உதாரணமாக ஒரு நாட்டுடைய ஒரு அதிபராக இருக்கிறாருன்னா அந்த அதிபருக்கு அவருடைய நாட்டில் வந்து ஒரு கட்டிடம், 2 கட்டிடம், 3 கட்டிடம் இருக்கும். ஆனால் இந்த பைடன் வந்து அப்படிப்பட்ட இல்லை. அமெரிக்காவில் வந்து கிட்டத்தட்ட 14,000 அப்பார்ட்மெண்ட்டுகளுக்கு உரிமையாளர். எத்தனையோ 1 2லாம் இல்லை, 100 இல்லை, 1000 இல்லை, 14,000 அப்பார்ட்மெண்ட்டுகளை வந்து இவர் 27 வயசில் அதுக்கு உரிமையாளர் ஆகியிருக்காருன்னா எந்த அளவுக்கு இவர் வந்து சம்பாரிச்சிருக்கிறாரு, எந்த அளவுக்கு ஒரு வணிகம் பண்ணியிருக்காரு, எந்த அளவுக்கு வணிகத்தில் வெற்றி பெற்றிருக்காருங்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான ரகசியம் வந்து அமெரிக்காவில் உள்ள பெரும்பாலான மக்கள் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சின்றாலும் விழாண்டாலும் மது இல்லாமல் அதை நடத்த மாட்டாங்க. அப்படி மது பிரியர்களாக இருக்கிற அந்த அமெரிக்காவில் இந்த ட்ரம்ப் வந்து இவ்வளோ பெரிய கோடியான கோடீஸ்வரனாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இவர் மதுவை தொட்டதே கிடையாது, மதுவை வெறுக்கக்கூடியவருங்கிற ஒரு செய்தி வந்து இப்போ பிரபலியமாக பேசப்படுது. இதற்கு காரணம் இவருடைய சகோதரர் வந்து மது பழக்கத்துக்கு அடிமையாகி அதனால் உடல்கள் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார் இருக்கிறாரு. அந்த காட்சியை கண்ட நிமிடத்திலிருந்து மதுவை நம்ம தொடவே கூடாதுங்கிற உறுதி எடுத்து இந்த ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணுறாரு, மதுவுக்கு எதிராக இருக்கிறாரு. ஆனால் அவருடைய முழு கவனமெல்லாம் வணிகம் செய்யக்கூடிய வணிகம் வெற்றி அடையணும், அதில் வளர்ச்சி அடையணும், ஆதாயம் பெறணுங்கிற அந்த லாப கணக்கு மட்டுமே தான் போடுவார். அவர் வணிகத்தில் எப்படி லாப கணக்கு போடுறாரோ அதே போல் அரசியல்லையும் வணிக கணக்கு போட்டு அமெரிக்காவை வந்து லாபம் மிகுந்த ஒரு நாடாக கொண்டு வர்றதுக்கு இவர் எடுக்கக்கூடிய முயற்சி நிச்சயமாக அமெரிக்காவுக்கு லாபம் கொடுக்கும். ஆனால் அதே சமயம் இந்த உலக நாடுகளுக்கு வந்து சில பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு சொல்லி பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் உள்ள வேலை வாய்ப்புகளையும் அமெரிக்காவில் உள்ளவங்களுக்கு தான் அதிகமாக கொடுக்கணும், வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களுக்கான சலுகைகளையும் அவர் வந்து சில குறைக்கிறதுக்கான முயற்சி செய்கிறதுனால மற்ற நாடுகளில், குறிப்பாக இந்தியா போன்ற உள்ள நாடுகள்லேருந்து போனவங்களுக்கும் அது ஒரு இழப்பாக இருக்குன்னு கருதப்படுது. இப்படியெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சியான மாற்றங்களை செய்த இந்த ட்ரம்ப் அவர்களுக்கு அமெரிக்காவிலிருந்து வரவேற்பும் மகிழ்ச்சியும் கைதட்டலும் கிடைச்சிருக்குது. அதே சமயம் உலக நாடுகள்லாம் அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவுடைய இந்த நிலைப்பாடு சரிதானா? ட்ரம்ப் செய்ததோட விளைவு அமெரிக்காவுக்கு எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும், அமெரிக்காவை தடுத்த உலக நாடுகளுக்கு எந்த அளவுக்கு இது சிரமத்தை கொடுக்குங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் உள்ளத்தோடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற உலக அரசியல், உலக நடப்புகளை, நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உள்ளது உள்ளபடி எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உங்களுடைய வீட்டுக்கு 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம உள்ளத்தோள்ளபடி சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.